மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம். மட்டக்களப்பு வவுணதீவு மண்டபத்தடி அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவ பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
தேவி மலர் புண்ணியம் நல்கிடும் தேவி அவள் புவனம் காக்கும் தாயி.
சைவமையடியார்களே, மீன்பாடும் தேனாடாம் மட்டக்களப்பனும் மாநகர் பங்கார் மண்முனை மேற்கின் வாவிக்கற்பால் தென்புறம் மானினங்கள் பாய்ந்தோட குயிலினங்கள் சிந்துபாட கோமாதா குவிந்தினிக்கும் சிங்காரச் சிற்றூராம் மண்டபத்தடியனும் பதியினிலே பார்பூத்த பத்தினியால் தன் மகனோடு கோவில் கொண்டு அருள் புரியும் ஸ்ரீ சித்திவிநாயகப் பெருமான் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய வருடாந்த உற்சவம் நிகழும் மங்களம் நிறைந்த விசுவாசு வருடம் ஆணித்திங்கள் பதினாலாம் நாள் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சனிக்கிழமை சுபவேளை இரவு ஏழு மணி அளவில் விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாஜன தேவ அனுஞ்சை கணபதி வழிபாடு, வாஸ்து சாந்தி ஆகிய சாந்தி பூஜைகள் நடைபெற்று மறுநாள் ஆணித்திங்கள் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை விநாயகப் பெருமானுக்குரிய முதலாம் நாள் திருவிழா ஆரம்பமாகி ஆணித்திங்கள் பதினெட்டாம் நாள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது புதன்கிழமை சப்தமி திதியும் உத்தர நட்சத்திரமும் அமிர்த சித்த யோகமும் கூடிய நன்னாளில் எம்பெருமானுடைய தீர்த்தோற்சவ தீர்த்த வாவியில் இடம்பெற்று உற்சவம் இனிதே நிறைவு பெறும். தொடர்ந்தும் அன்றிரவு ஆதிபராசக்தியாம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மாளுடைய திருக்கதவு திறத்தல் வைபவத்துடன் சடங்கு உற்சவம் ஆரம்பமாகி ஆணித்திங்கள் இருபத்தி மூணாம் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை கடல் குளித்தல், தீமிதித்தல், சர்க்கரை அமுது வைபவத்துடன் விழா இனிதே நிறைவு பெறுகிறது.
பீடத்தின் தாயே ஈஸ்வரி மாதேஸ்வரி.
திருவிழாவானது இரவு ஏழு மணி அளவில் இஸ்நபன அபிஷேக பூசைகளுடன் ஆரம்பமாகும். அத்துடன் திருவிழா காலங்களில் மண்டபத்தடி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய அன்னதான சபையினரால் அன்னதானமும் வழங்கப்படும்.
அன்புள்ளம் கொண்ட சைவமெய்யடியார்களே, எம் பெருமானின் திருவிழா உற்சவத்தினையும் கண்டுகளித்து எம் பெருமாட்டியின் சடங்கு வைபவத்தினையும் கண்டு எம் பெருமாளின் ஆலயத்தில் இடம்பெறுகின்ற அன்னதான நிகழ்விலும் கலந்து எம் பெருமானின் ஆலய முன்றலில் நிகழுகின்ற கலை நிகழ்வுகளையும் கண்டு எம் பெருமாளின் திருவருள் பெற்று வீடேகுமாறு உங்களை வருக வருகவென அழைத்த வண்ணம் உள்ளனர் ஆலய பரிபாலன சபையினரும் அவ் கிராம வாழ் மக்களும். நன்றி.
துன்பம் நீக்கும் அடியவர்க்கு உன் அன்பு தாண்டவம். புண்ணியம் நல்கிடும்.